அனைவருக்கும் வணக்கம். இது கவிஞர் மாணிக்கம் கவிநிலவு யூடியூப் சேனல். தலைப்பு மொட்டு விழுந்த முல்லை. மொட்டு விழுந்த முல்லை சோலையில் பூத்திட பூவாக பிறந்தவளே, முல்லையென பூத்தாயோ தொல்லையென நினைத்தாயா? பறித்திட நினைத்திடவே நான் பிறந்தேன். முல்லை பூவாக கோர்த்திடவே உன் கூந்தலில் நான் சூடிடவா? முல்லை பூவாக கோர்த்திடவா உன் கூந்தலில் நான் சூடிடவா? மொட்டு விழுந்த முல்லையென நினைத்திட மாட்டேனே. உன் அன்பெனும் ஆளுமையால் ஆண்டிடவே வேண்டுகிறேன். உன் அன்பெனும் ஆளுமையால் ஆண்டிடவே வேண்டுகிறேன். கண்ணிமைக்கும் நேரத்திலே பெருங்கனவாக வந்தவளே, கண்ணிமைக்கும் நேரத்திலே பெருங்கனவாக வந்தவளே, வேல்விழி கொண்டவளே, மீட்டாத வீணையாய் உன்னை மீட்டிட வந்திடுவேன். மீட்டாத வீணையாய் உன்னை மீட்டிட வந்திடுவேன். காத்திரு கண்மணியே, கணவன் என நீயும் என்னை அழைத்திடும் காலம் வரை. கவி வரிகள் கவிஞர் புல்லாவளி மாணிக்கம். குரல் வடிவம் பார்வதி சென்னை. மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உறவுகளே.